நாள் முழுக்க தூங்கிக் கொண்டே இருந்த கண்ணதாசன் கடுப்பில் கத்திய எம்எஸ்வி வந்தது ஒரு சூப்பர் ஹிட் பாடல். அது என்ன பாடல் அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெரிய பெரிய வாழ்க்கை தத்துவங்களையும் அறிவுரைகளையும் எளிமையான வார்த்தைகளால் பாடல் மூலம் மக்களுக்கு புரியும்படி சொன்னவர்தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். நடிகர், கதாசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், தயாரிப்பாளர் என பல முகங்களை கொண்டிருக்கிறார். கண்ணதாசன் காதலை எழுதினால் காதலுக்கே அது மகுடம், கண்ணீரை எழுதினால் அது சோகத்தின் உச்சம், தத்துவம் சொன்னால் அதுவே வாழ்வின் நீதியாக இருந்திருக்கிறது. ஐம்பது அறுபதுகளில் தமிழ் துறையில் பல பாடல்களை எழுதியவர் எம் எஸ் வியும் கண்ணதாசனும் இணைந்தால் அவ்வளவு அழகான பாடல் உருவாகுமாம். பாடல்கள் காலத்தை தாண்டி இன்று வரைக்கும் நிற்கக்கூடிய பாடல்களாகத்தான் எம் எஸ் வியும் கண்ணதாசனுடைய இசையமைப்பிலே பாடல் என்பது உருவாகி இருக்கிறது. குறிப்பாக நிஜ வாழ்வில் தான் சந்திக்கும் சூழ்நிலைகளில் பாதிப்பை கண்ணதாசன் தனது பாடல் வரிகள் மூலம் காட்டியிருக்கிறார். இப்படி பல பாடல்கள் உருவாகி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை ஒரு முறை பண நெருக்கடியில் தனது அண்ணனிடம் ஐந்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டாராம் கண்ணதாசன். ஆனால் அவர் அதை கொடுக்கவில்லையாம். அப்போது பழனி படத்திற்கு பாடல் எழுத போன கண்ணதாசன் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே என பாடல் எழுதியிருக்கிறார். இப்படி பல உதாரணங்களை சொல்லலாம் அப்படின்னே கூட சொல்லலாம். சீதரன் இயக்கத்தில் வெளிவந்த சூப்பர் ஹிட் அடித்த திரைப்படம் நெஞ்சில் ஒரு ஆலயம் திரைப்படம். இந்த படத்தில் நோய்வாய்ப்பட்டு இறக்கும் போது கணவர் தனது மனைவியிடம் என் மரணத்துக்கு பின்பு நீ மற்றொரு நபரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் என சொல்லி இது கேட்ட அதிர்ச்சியில் அவரது மனைவி பாடும் பாடல். இந்த சூழலை இந்த பாடலை உருவாக்குவதற்காக எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் கண்ணதாசன் ஆகியோர் பெங்களூரு சென்று ஒரு ஹோட்டலிலே தங்கியிருக்காங்க. கண்ணதாசனுக்கு மது பழக்கம் உண்டு. எனவே மது அருந்திவிட்டு முதல் நாள் முழுவதும் தூங்கிக் கொண்டே இருந்தாராம். எம் எஸ் விஸ்வநாதன் பொறுத்து கொண்டிருக்கிறார். அடுத்த நாளும் கண்ணதாசன் வராமல் தூங்கிக் கொண்டே இருந்தாராம். இதில் கடுப்பான எம் எஸ் வி கவிஞரின் அறைக்கு போய் யாராவது அவரை எழுப்பி கூட்டிட்டு வாங்க, இல்லைன்னா நான் இப்பவே ஊருக்கு கிளம்புறேன், குடிகாரன் கூட வந்தா இதுதான் நடக்கும் என கத்தி விட்டாராம். அப்போது கண்ணதாசன் அறை சட்டென திறந்து அவர் வெளியிலே வந்திருக்கிறார். எம் எஸ் வி கத்தியது அவருக்கு கேட்டு விட்டதா என எல்லோருமே அதிர்ச்சி அடைத்தாங்க. அது நீதானா விசு என கண்ணதாசன் கேட்க, விசுவோ அது நான் இல்லை, அது வந்து என இழுக்க, சொன்னது நீதான சொல் சொல் என உயிரே இதுதான் பல்லவி, இதற்கு போய் மெட்டு போட்டு வந்து வந்து அப்படின்னு சொல்லிவிட்டு சிறிது நேரத்திலே வந்து கண்ணதாசன் முழு பாடலையும் எழுதி கொடுத்திருக்கிறாராம். அப்போது கண்ணதாசன் அவர்கள் மது குடித்து விட்டு தூங்கி கொண்டிருக்கிறார். முதல் நாள் தூங்கி இருக்கிறார், இரண்டாம் நாளும் தூங்கி இருக்கிறார். உடனே அதை பார்த்த எமது எம் எஸ் விஸ்வநாதன் ஓங்கி கத்தி இருக்கிறார். அப்பொழுதுதான் கண்ணதாசன் வெளியிலே வந்து சொன்னது நீதானா சொல் சொல் அப்படிங்கிற ஒரு பாடலை எழுதி கொடுத்திருக்கிறார். அது விஸ்வநாதன் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையிலே அந்த பாடல் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட் பாடலாக மாறி போனது அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஏகப்பட்ட பாடல்களை அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களை வைத்துத்தான் ஏகப்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாது. கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் இன்று மட்டுமல்ல என்றுமே ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியத்தை தன்னுள்ளே வைத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் கண்ணதாசனுடைய பாடல்கள் காலங்கள் கடந்தும் இன்று வரைக்குமே நிலைத்து நின்று கொண்டிருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.